எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களுக்காக யாழ்ப்பாணம் சென்றுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய நாளில் நெல்லியடியிலும் நல்லூரிலும் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டங்களைத் தொடர்ந்து தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவை அவரது இல்லத்தில் சென்று சந்தித்திருக்கிறார். காங்கேசன்துறையில் இன்று இரவு இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பில் சாதாரணமான விடயங்கள் பேசப்பட்டதாகவும் தேர்தலுக்கு பிறகு ஜனாதிபதி எடுக்க வேண்டிய அரசியல் நடவடிக்கைகள் குறித்து தாம் வலியுறுத்தியதாகவும் என்றாலும் தேர்தல் ஆதரவு குறித்த எந்த ஒரு விடயமும் பேசப்படவில்லை என்றும் மாவை சேனாதிராஜா பின்னர் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். அண்மையில் தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிப்பது என்று முடிவெடுத்தது. மாவை சேனாதிராஜா அதற்கு ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்து பின்னர் மத்திய குழு எடுத்த தீர்மானத்தின்படி நடப்பது என்று முடிவெடுத்ததும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்றைய நாளில் யாழ்ப்பாணம் வந்த ஜனாதிபதி தன்னை சந்திப்பதற்காக அனுமதி கேட்டதாகவும் வீட்டுக்கு வருவதாக குறிப்பிட்டதாகவும் இதனால் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் அவரை தான் சந்திக்க இணங்கியதாகவும் மாவை சேனாதிராஜா மேலும் தெரிவித்திருக்கிறார்.
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு வேட்பாளராக இருப்பவர். அவர் என்னை சந்திக்க வேண்டும் என்று வீட்டுக்கு வருவதற்கு வந்திருக்கின்றார், சென்று சந்திப்பதற்காக. நாங்கள் அவரை ஒரு ஜனாதிபதியாக இருப்பவர் என்ற முறையிலும் தேர்தலிலே வேட்பாளர் என்ற முறையிலும் அவரை சந்திப்பதற்கு நானும் சம்மதம் கொடுத்தேன். அதுபடியால் அவர் இந்த தேர்தல் நேரத்திலே வந்திருப்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளலாம். அவர் தனக்கு ஆதரவு என்று சொல்லி அவர் நினைத்தாலும் அதை பற்றி அதிகம் நாங்கள் பேசிக்கொள்ளவில்லை. நான் குறிப்பிட்டது என்னவென்றால், தேர்தல் முடிந்ததும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும், இந்த இனப்பிரச்சனைக்காக ஒரு 3 மாத அவகாசத்துக்குள் ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்கி சமஷ்டி இலங்கையின் தலைவராக நீங்கள் வந்து இனப்பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். அது நடைபெற வேண்டும் என்று நம்புகிறோம். அவர் பெரும்பாலும் எங்களுடைய பிரதேசங்களுடைய பொருளாதார அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். நான் சொன்னேன், அதை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நம்புகிறோம் நீங்கள் ஜனாதிபதியாக வருவீர்கள் என்று. அது நாங்கள் வாழ்த்து சொல்வது அல்ல பிரச்சனை. 3 மாத கால ஒரு அவகாசத்தில் ஒரு புதிய அரசியலமைப்பொன்றை உருவாக்கி ஒரு சமஷ்டி நாட்டினுடைய தலைவராக நீங்கள் இருந்து இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதுதான் எங்களுடைய விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் தமிழருடைய பிரதேசம் போரினாலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். நீங்கள் முன்பும் திரு சிறிசேனா அவர்களுடைய காலத்தில், உங்களுடைய காலத்தில் இந்த பகுதியிலே சில பல மீள்குடியேற்றம் தொடக்கம் மற்ற பல வீடுகளை கட்டுவது போன்ற விடயங்களும் பொருளாதார ரீதியான நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றீர்கள். அதே போல இந்த பிரதேசத்தினுடைய பொருளாதார முன்னேற்றங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களிடம் நீங்கள் வந்த சந்தர்ப்பத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இவ்வளவுதான் நாங்கள் பேசினோம். தான் தேர்தல் முடிந்ததும் இந்த விடயங்களில் நான் அக்கறை கொண்டு இந்த விடயங்களில் தான் செய்யக்கூடிய அத்தனையையும் செய்வதற்கு தான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றேன்.
தமிழரசு கட்சி ஏன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கியது என்ற விடயங்களை கேட்கவில்லை.
அதை பற்றி ஒன்றும் அவரும் பேசவில்லை, நாங்களும் பேசவில்லை. சரி தம்பி.